கோவை மாநகரில் ரோந்து பணிகளுக்காக சிறிய ரக எலக்ட்ரிக் ஆட்டோக்களை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் குற்ற சம்பவங்களை தடுக்க கோவை மாநகர காவல்துறை சார்பாக காவல்துறையினர் இருசக்கர வாகனம், ஜீப், வேன் ஆகிய வாகனங்களை ரோந்து பணிகளுக்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மக்கள் நெருக்கம் அதிகம் நிறைந்த பகுதிகளில், பெரிய வாகனங்கள் செல்ல முடியாத இடங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கண்காணிக்க வசதியாக பேட்டரியால் இயங்கக்கூடிய ஆட்டோ வகை ரோந்து வாகனம் அண்மையில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டது. இந்நிலையில் இந்த வாகனங்களின் பயன்பாடு அதிகரித்த நிலையில் சிட்டி யூனியன் வங்கி, ஆனைமலைஸ் குழுமம் மற்றும் மகாசக்தி ஆட்டோ ஏஜென்சி ஆகிய நிறுவனங்களின் CSR நிதியிலிருந்து கோவை மாநகர காவல்துறைக்கு கூடுதலாக ஐந்து ரோந்து ஆட்டோக்கள் வழங்கப்பட்டது. இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் கலந்து புதிய ரோந்து வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ மகாசக்தி ஆட்டோ ஏஜென்சியின் நிர்வாக இயக்குநர் தனசேகர், துணைத் தலைவர் ராம்பிரசாத், சிட்டி யூனியன் வங்கி முதன்மை மேலாளர் ஸ்ரீராம், ஆனைமலைஸ் டொயோட்டா நிர்வாக இயக்குநர் விக்னேஷ், ஆல்டி கிரீன் மண்டல தலைமை விற்பனை மேலாளர் நிர்மல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆட்டோவில் சென்றவாறு ரோந்து பணியில் ஈடுபடும் காவலர்கள் உள்ளே அமர்ந்து மைக் மூலம் ஒலிபெருக்கி வாயிலாக எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிடுவதற்கு இந்த ஆட்டோவில் சைரன் எச்சரிக்கை ஒலிபெருக்கி ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தற்போது இந்த வாகனங்கள் ஐந்து காவல் நிலையங்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக கூறிய அவர், படிப்படியாக இதன் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
கார்த்தி, வாங்க. வாடா.
சார், அப்படிங்க.
Sir, mobile.
Sir, mobile கொஞ்சம் பின்னாடி எடுத்துங்க சார்.
Sir, mobile. என்ன எடுத்துட்டீங்களா? Thank you sir. Sir, ஒரே நிமிஷம். டேய், thank you சொல்லாத. ஆ, thanks. ஏய்.
இல்லை, பரதநாட்டியம் ஆடுறாரு.
கோவை மாநகரில் உள்ள காவல் நிலைய சரகங்களில் குறுகலான சந்துக்கள், சின்ன சின்ன சாலைகளில் ரோந்து பணிகளை திறம்பட செய்வதற்காக இன்று ஐந்து e-auto vehicles, customized patrol vehicles வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த ஐந்து வாகனங்களும் சிஎஸ்ஆர் ஃபண்டில் நம்முடைய சிட்டி யூனியன் பேங்க், அதே போல் ஆனைமலைஸ், அது அதே போல் ஆல்டி கிரீன், மகாசக்தி ஆல்டி கிரீன், மூணு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டில் வந்து சிட்டி யூனியன் பேங்க்லேருந்து 20 லேக் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஆனைமலைஸ்லேருந்து 4 லேக், மகாசக்தி ஆல்டி கிரீன் ஏஜென்சிஸ் அவங்க வந்து ரிமைனிங் அமௌண்ட் இது பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து அரௌண்ட் 30 லேக். இது நம்ம ஏற்கனவே அரசுக்கு அனுமதிக்கு எழுதி ஜிஓ இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த இ வெஹிக்கிள்ஸ் பேட்ரோலிங்காக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் இன்னும் ஒரு ரெண்டு வெஹிக்கிளும் அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இது சின்ன சின்ன ஏரியாக்களில் கூட, அதாவது லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அப்படிம்பாங்க. காவல்துறை வந்து காவல் பணிகளை அந்தந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வீட்டுக்கு அருகாமையிலே சென்று பிரச்சனைகளை தெரிந்து கொள்வதற்கும், குற்ற தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கும், சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கும் இந்த பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ், ரோந்து வாகனங்கள் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது தான் போக போகுது. இப்போ இந்த அஞ்சுமே வந்து வேற வேற ஸ்டேஷன் போகும். இன்னும் ஒரு 2 to 3 டேஸ்ல இன்னும் ரெண்டு வெஹிக்கிள்ஸ்.
ஆறு பேர்.
ஆறு பேர் உட்காந்து, பின்னாலே உட்காந்துல முன்னாடி டிரைவர் ப்ளஸ் பின்னால் ஒரு சிக்ஸ் பீப்புள்.
முழுக்க முழுக்க ரோந்து பணிக்கு மட்டும் பயன்படுத்தும்
ரோந்து பணி தான், ரோந்து பணி தான் மெயின். பட் அது வந்து மல்டி பர்பஸ் இதுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்குது. உங்களுக்கு இதில் siren, public address system, rear view cameras, அதே போல் லாக்அப், அதாவது ஹேண்ட்கஃப் ஃபிக்ஸ் பண்ணணும்னா அதுக்கு ஃபெசிலிட்டிஸ், அதே போல் மேலே விசிபிலிட்டிக்காக மேலே ஓப்பன் பண்ணி மேலே பார்த்து பேசணும்னா கூட, ஏதாவது கூட்டத்தில் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் மூலமாக பேசணும்னா கூட பிளாட்ஃபார்ம்ஸ் போட்டிருக்கு, நின்று மேலே ஹைட்ல இருந்து பேசுறது மாதிரி. அதுபோல் காவல்துறையினுடைய ரோந்து பணிக்கு ஏற்றவாறு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால இது வந்து மல்டி பர்பஸ் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
எந்தெந்த ஸ்டேஷனுக்கு
ஸ்டேஷன் முக்கியமாக கரும்பு கடை, வடவள்ளி, கவுண்டம்பாளையம், அது மாதிரி.